Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். இது என்ன ராசி பலன் அப்படிங்கிறத தேதி வந்து சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதாவது செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி, அதே போல் தமிழ் மாதம் புரட்டாசி மாதத்துடைய ரெண்டாம் தேதி, அதே போல் கிழமை புதன்கிழமை, அதனுடைய ராசி பலன் தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இந்த நாள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிகவும் முக்கியமான ஒரு கோர தாண்டவமான நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான கோர தாண்டவமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? என்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான வானத்தில் கிரகணமானது நடக்க போகுது. இன்று நடக்கக்கூடிய இந்த கிரகணமானது இந்தியாவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மூன்றாவது கிரகணம். மேலும் இந்த மூன்றாவது கிரகணம் சந்திர கிரகணம். ஆல்ரெடி ஒரு கிரகணம் சூரிய கிரகணம் ரெண்டும் நடந்தது. இப்போ அதுக்கப்புறமா பல மாதங்களுக்கு பிறகு சந்திர கிரகணமானது இன்று நடக்குது. இந்த சந்திர கிரகணம் காலையில் ஆறு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி பத்தரை மணி வரை இருக்குது. கிட்டத்தட்ட நான்கு மணி நேரத்துக்கு மேலாக நடக்கக்கூடிய கிரகணமானது இது என்று குறிப்பிடப்படுது. இது ஒரு பகுதி சந்திர கிரகணம் என்று குறிப்பிடப்படுது. மேலும் இந்த கிரகணத்துடைய தாக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே ஏற்படும். அதிலும் இன்று கிரகணத்தின் போது வெளியே வரக்கூடாது. தெய்வத்துடைய நம்பிக்கையோடு நாம் இருக்கணும். நிறைய நாம் சாப்பிடக்கூடிய விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணணும். உணவில் நிறைய தர்பை புல் போட்டு வைக்கிறது அந்த மாதிரிலாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதெல்லாம் இன்று ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள். இந்த கிரகண டைமில் கிரகணத்தினால ஏற்படக்கூடிய தினசரி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்காக ஷேர் பண்ண போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் இப்போ நான் எந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும், அந்த பலன்களுக்கு நீங்கள் எப்படி நடந்துக்கலாம் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. வாங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு கிரகண தினசரி பலனை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை நபர்களுக்கும் மனதில் பழைய நினைவுகள் அதிகரிக்கும். இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறதுனால சந்திரன் உங்கள் மனதை வந்து குழப்பமடைய செய்வார். இன்று ஒரு நாள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது தனுசு ராசிக்காரங்களுக்கு அவசியம். எந்த அளவுக்கு இன்று கேர்ஃபுல்லாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் மனசு பாதிப்பு இல்லாமல் இருக்கும். இல்லைனா மனசு ரொம்ப பாதிப்பாகும். அதனால் ரொம்ப ரொம்ப இன்று ஒரு நாள் தெளிவோடு இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு தியானம் போன்றவற்றை செய்யணும். இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒன்று பண்ணணும். படம் பார்க்கறது, பாட்டு கேட்கறது, இல்லை எங்கேயாவது விளையாடுறது, இல்லை வெளியிடங்களுக்கு போய் உங்கள் மனசை லேசாக்குறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணும். ஷாப்பிங் இந்த மாதிரி எது வேணாலும் பண்ணுங்க. உங்களோட ராசிக்கு இன்று நீங்கள் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. இல்லைனா உங்களுக்கு ரொம்ப ஆபத்துக்கள் வந்து வரும். அதனால் மனதில் பழைய நினைவுகள் அதிகரிக்கிறத தயவு செய்து இன்று ஒரு நாள் அழித்துக்குங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்புறம் கல்வி தொடர்பான பணிகளில் மாற்றம் ஏற்படும். கல்வி தொடர்பான பணிகள் ஏதாவது நீங்கள் செய்கிறதா இருந்தால் இன்று நீங்கள் அவசரப்பட வேண்டாம். ஏன்னா எது செய்தாலும் உங்களுக்கு அதில் மாற்றங்கள் ஏற்படும். மாற்றங்கள் வரக்கூடாது அப்படின்னா இன்று ஒரு நாள் கல்வி தொடர்பாக எதையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அப்புறம் வாகன பயணங்கள் மேற்கொள்கிறதா இருந்தால் தயவு செய்து மேற்கொள்ள வேண்டாம். இன்று வாகன பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளும் போது அது உங்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும். அதனால் வாகன பயணங்கள் மேற்கொள்ளாமல் நிதானத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். அப்புறம் வித்தியாசமான சிந்தனைகள் உங்களுக்கு ஏற்படும். அந்த வித்தியாசமான சிந்தனைகள் ஏற்படுவதை அவாய்ட் பண்ணுங்க. வித்தியாசமான சிந்தனைகள் ஏற்படும் போது அது தடைப்பட்ட காரியங்களை வந்து செய்து முடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் அந்த தடைப்பட்ட காரியங்கள் செய்து முடிக்கிறதுல ரொம்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கேர்ஃபுல்லாக இருங்க. அப்புறம் விவசாய பணிகள்லேயும் முன்னேற்றமான வாய்ப்புகள் ஏற்படும். விவசாய பணிகளை ஏதாவது செய்கிறதா இருந்தால் தாராளமாக செய்யலாம். அதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மொத்தத்தில் இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு விதமான ஒரு தேர்ச்சியாக இருக்கும். அதாவது ஏற்றமும் இருக்கும், இறக்கமும் இருக்கும். உங்களுக்கு நீங்கள் நினைக்கிறது வந்து எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பாசிட்டிவாக எல்லாம் இருக்கும். அதுதான் மெயினாக நான் சொல்ல வரேன். ஸோ பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செயல்பட பாருங்கள். இன்று ஒரு நாள் பாசிட்டிவாக இருக்கணும் என்று குறிப்பிடப்படுது. இன்றைய இந்த கிரகணம் நடக்கக்கூடிய நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சுக்குங்க. கிரகணம் நடக்கக்கூடிய நாளில் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா மாற்றங்கள் ஏற்படும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொறுமையோடு செயல்படணும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் உங்களுக்கான பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகண நாளில் இப்படி தான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இவ்வளோ நேரம் தனுசு ராசிக்காரங்களுக்கு கிரகண நாளுடைய தினசரி பலனை பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக மற்ற ஏனைய பதினோரு ராசிக்காரங்களுக்கு கிரகண நாளில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ மற்ற ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு கிரகண நாளில் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. வாங்க உங்களுக்கான பலனை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ணங்களை வந்து செயல்படணும். தொழில் நிமித்தமான முதலீடுகள் அதிகரிக்கும். புதிய இடங்களுக்கு சென்று வருவதற்கு சிந்தனை மேம்படும். அரசு சார்ந்த உதவி சாதகமாகும். உடனிருப்பவர்களால் புதுவிதமான கண்ணோட்டம் பிறக்கும். வியாபார பணிகளை எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்கும். லாபம் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. புதிய முயற்சிகளை எதிர்பார்த்திருந்த பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் ஏற்படும். பேச்சுவன்மையால் காரிய அனுகூலம் உண்டாகும். ஆன்மீக பணிகளில் புரிதல் அதிகரிக்கும். நீண்ட தூர பயண வாய்ப்பு சாதகமாக இருக்கும். சமூக பணிகள் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு மேம்படும். உடன் பிறந்தவர்கள் சாதகமாக செயல்படுவாங்க. அனுபவம் மேம்படக்கூடிய நாளுங்க.
நெக்ஸ்ட் மிதுன ராசி. புதிய நபர்களுடைய அறிமுகம் ஏற்படும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். உடனிருப்பவர்களால் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். சொந்த ஊர் தொடர்பான பயண சிந்தனை பிறக்கும். தோற்றப்பொழிவு பற்றிய எண்ணம் வேண்டும். அரசு பணிகள் இருப்பவர்கள் கவனத்தோடு செயல்பட வேண்டும். கல்வி பணிகளில் ஆர்வமின்மை குறையும். வெற்றி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. கல்வி சம்பந்தமாக வெளியூர் பயணங்கள் கைகூடும். சுபகாரிய முயற்சிகளை அனுகூல பலன் கிடைக்கும். புதிய நபர்களுடைய அறிமுகம் ஏற்படும். உத்தியோக பணிகளில் மாற்றமான வாய்ப்பு கிடைக்கும். வாழ்க்கை துணைவருடன் சிறுதூர பயணம் மூலம் மனதில் மாற்றமும் புத்துணர்ச்சி உருவாகும். நீண்ட கால கடன் பிரச்சனை ஓரளவு குறையும். உதவி கிடைக்கக்கூடிய நாள். நெக்ஸ்ட் சிம்ம ராசி. புதிய முயற்சிகளை சிந்தித்து செயல்படணும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கணும். வியாபார பணிகளில் சிக்கல்கள் ஏற்பட்டு நீங்கும். கடன் சார்ந்த விஷயங்களை பொறுமை வேண்டும். கொடுக்கல் வாங்கல கவனம் வேண்டும். உயர் அதிகாரிகளோட சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து செல்லணும். கற்பனை சிந்தனைகளால் குழப்பமான சூழல் ஏற்படும். போட்டி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு மறையும். தவறி போன சில வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். விவசாய பணிகள் மேன்மையான வாய்ப்பு ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் மூலம் ஆதரவான சூழ்நிலை காணப்படும். நினைத்த காரியங்கள் செய்து முடிக்க முடியும். பூர்வீக சொத்துக்களால் நன்மை உண்டாகும். அமைதி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் துளாராசி. உடனிருப்புகள் பற்றிய புரிதல் உருவாகும். பழக்க வழக்கங்களில் சிறு சிறு மாற்றம் உருவாகும். ஆரோக்கிய விஷயங்களில் கவனம் வேண்டும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களோட ஒற்றுமை அதிகரிக்கும். நெருக்கமானவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்து மகிழலாம். மொத்தத்தில் தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. வாடிக்கையாளருடைய ஆதரவு மனதிற்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தும். திட்டமிட்ட செயல்களில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். குழந்தைகளுடைய தேவைகள் நிறைவேற்றணும். முக்கியமான கோப்புகள் மற்றும் பொருள்களில் கவனம் வேண்டும். உத்தியோக பணிகளில் ஆதரவான சூழல் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபகரமான சூழல் ஏற்படும். மொத்தத்தில் பொறுமை வேண்டிய ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. திட்டமிட்ட காரியங்கள் எண்ணி விதத்தில் செய்து முடிக்க முடியும். விளையாட்டு விஷயங்களை ஆர்வம் அதிகரிக்கும். வாரிசுகள் விருப்பங்களை நிறைவேற்றணும். அக்கம் பக்கம் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். உறவினர்கள் மூலம் அலைச்சல் ஏற்படும். ஒப்பந்த விஷயங்களை பொறுமையோடு செயல்படணும். சிந்தனை மேம்படக்கூடிய ஒரு நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. குடும்ப உறுப்பினர்கள் மூலம் கலகலப்பான சூழ்நிலை ஏற்படும். நிலுவையில் இருந்த பணிகள் செய்து முடிப்பதற்கு வாய்ப்பு அமையும். வாகன பயணங்களில் முன்னேற்றமான சூழ்நிலை காணப்படும். வியாபார நிமித்தமான முதலீடுகள் அதிகரிக்கும். தடைப்பட்டு வந்த தனவரவுகள் கிடைப்பதற்கு சூழ்நிலை அமையும். நட்பு ஒரு நிறந்த நாள் என்று கூட சொல்லலாங்க. நெக்ஸ்ட் மீனராசி. தடைப்பட்ட செயல்களை செய்து முடிக்க முடியும். புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவமானது ஏற்படும். இணைய வர்த்தகத்தில் கவனம் வேண்டும். சுபகாரியம் தொடர்பான அலைச்சல்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு இருக்கும். மாணவர்களுக்கு ஞாபக மறதி தொடர்பான பிரச்சனை ஏற்பட்டு மறையும். உடன் பிறந்தவர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லணும். நற்செயல் நிறைந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிரகண நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க.
தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான கிரகண நாளில் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.